agristack இந்த ஒரு வெப்சைட் மூலமா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் வந்து ஒரு யூனிக் நம்பர், விவசாயிக்கான ஒரு அடையாள எண்ணை வந்து தமிழக அரசு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த எண் வந்து நீங்க கண்டிப்பா நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, இன்னும் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணாம இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்றது, இன்னும் எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணாம இருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அதிகமாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் அந்த ஒரு வீடியோவை நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் வந்து செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்க. அதுக்கு அந்த வீடியோக்கான லிங்க்குமே நான் எண்ட் ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். ஸோ இந்த இதை நீங்க இன்னும் பண்ணலை அப்படின்னா இது எப்படி பண்ணணும், இது என்ன பெனிஃபிட் அப்படின்ற எல்லா வீடியோவுமே நம்ம போட்டிருக்கோம். ஃபார்மர்ஸ் நியூ ஐடி அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனல்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஸோ அதை அதை யூஸ் பண்ணி நீங்க என்ரோல் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்க வந்து லா சிஎஸ்சி சென்டர்ஸ் போயிட்டு கூட இப்போ என்ரோல் பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு எப்படி வரணும் அப்படின்ட்டு சொல்லிடுறேன். நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போயிட்டு agristack அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் வெப்சைட்டே உங்களுக்கு இதுதான் வரும், farmer registry agri agristack அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. உங்களுக்கு இதே மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். டேரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா T N F R dot agristack dot G O V dot in அப்படின்றது தான். ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் லாகின் மட்டும்தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஃபார்மர்ஸ் லாகினை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இதை வந்து எனபிள் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னா அந்த என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ஸோ என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இல்லை ஆதார் நம்பர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் என்னோட ஆதார் நம்பர் கொடுத்து செக் பண்ணிக்கிறேன். ஸோ செக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவல் ஆயிடுச்சா என்ன, ஃபார்மர்ஸ் நேம் என்ன, என்ன ரீசனுக்காக அப்ரூவல் பண்ணாங்க, ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா எதுக்காக ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். நெக்ஸ்ட் வந்து யா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அதிகமாக இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் பிஎம் கிசான் பெனிஃபிட்ஸ் எவ்வளோ பேர் அப்படி பண்ணியிருக்காங்க, total enrolled till yesterday yesterday நேற்று வந்து எவ்வளோ பண்ணாங்க, ஸோ பிஎம் கிசான் ஃபண்டு வாங்குறவங்க எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க.